அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில மேஷ ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஆனி 28ஆம் தேதி, ஆங்கிலத்துல ஜூலை 12ஆம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் மிதுன ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 15ஆம் தேதி, அதாவது ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு கடகராசியில பெயர்ச்சியாக இருக்கார். குரு பகவான் மாதம் முழுவதுமே ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் மாத முற்பகுதியில மிதுன ராசியிலையும் ஆனி 23ஆம் தேதி, அதாவது ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஆனி 16ஆம் தேதி, அதாவது ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார். ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஆனி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போதுங்கிறது தான் உண்மை. இந்த ஆனி மாதத்துல மனசுல ஒரு சந்தோஷத்தை தாண்டி ஒரு பெரிய பொறுப்புகளும் சுமைகளும் சுப நிகழ்ச்சிகளும் நிச்சயமா இந்த மாதத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், அறிகுறிகள் அதிகம் இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்கள் பல இருக்கும். அஷ்டமத்து சனி, அதே மாதிரி 10ல குரு, ரெண்டுத்தையும் சேர்த்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கோபம் அதிகமா வரும். காரணம் என்னன்னா, தனக்கு சுத்தி உள்ளவங்களுக்கு நல்லது நடக்குது, ஆனா நமக்கு மட்டும் ஏன் நடக்கவே மாட்டேங்குது, நேர்மையா இருக்கிற நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் கடகராசி அன்பர்கள் மனசளவுல ஒரு அழுகைங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு. நியாயமா இருப்பாங்க, நேர்மையா இருப்பாங்க, நல்லது நினைப்பாங்க. நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாவே நடக்காம பிரச்சனையாவே வந்துட்டு இருக்கும். கிழக்கு திசை தலை வச்சு படுத்தா நல்லதுன்னு சொன்னா நைட்டு 12 மணி ஆனாலும் சரி அந்த வீடியோவை பார்த்துட்டு படுக்கக்கூடிய நபர்களா கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல நபர்களுக்கு பல சோதனைகள், பல பிரச்சனைகள் வந்திருக்கும். காரணம் மூன்றே மூன்று விஷயம்தான். ஒன்னு அஷ்டமத்து சனி. இன்னொரு விஷயம் என்னன்னா ராகு கேது சரியில்லாம இருக்கிறது. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதத்துல 3 பெயர்ச்சி நடக்க இருக்கு. செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி. இந்த 3 பெயர்ச்சிகளும் நடந்தா கடகராசி அன்பர்களுக்கு ஓஹோன்னு சூப்பரான பலன்கள் கிடைக்கும். அதே நேரத்துல சூரிய பகவான் இந்த மாதம் முழுவதும் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும். இந்த சூரிய பகவானால உங்களுக்கு அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையில முதலாளிகள் கிட்ட, பாஸ் கிட்ட, மேனேஜர் கிட்ட கொஞ்சம் பணிஞ்சு போற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். ஒரு கட்டத்துல நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, ஏன் அளவா செய்யணும், ஏன் அளவா செய்யக்கூடாதுங்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். நம்ம ஒருத்தவங்களை நம்பி க்ளோஸா இருக்கோம்னா அவங்க நம்ம முதுகுக்கு பின்னாடி கத்திய சொருகிட்டு இருக்காங்கங்கிறது நமக்கு லேட்டாக தான் தெரியும். கடகராசி அன்பர்கள் கேட்கலாம், எனக்கு நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லைன்னு. ஆனா காலத்துக்கு தகுந்த மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் தெரியும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்க மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லைங்கிறது தான் உண்மை. தாய் மீது பற்று அதிகம் உடைய ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல பல சோதனைகள் ஏற்பட்டிருக்கும். நம்ம இவங்க மேல இவ்வளோ பாசம் வச்சும் இவங்க கூட நம்மளை புரிஞ்சுக்கலையேங்கிற ஆதங்கம் இருக்கும். மனசளவுல நிறைய தாக்கங்கள் இருக்கும். 28 நாட்களும் சந்திராஷ்டமம் இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் மாசம் போகும். மாசம் ஃபுல்லா அப்படிதான் போகும். கடவுள் நம்பிக்கை அதிகமா உள்ள கடகராசி அன்பர்களுக்கு சில நேரங்கள்ல கடவுள் நம்பிக்கையிலேயே சற்று சறுக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். வெளிப்படையா ஒரு விஷயம் சொல்லணும்னா உடலால் உள்ளத்தால் இரண்டாலையுமே கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பேருக்கு மென்டலி பிரச்சனை இருக்கும், பிசிக்கலி நல்லா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பிசிக்கலி பிரச்சனை இருக்கும், சில பேர் மென்டலி ஃப்ரீயா இருப்பாங்க. ஆனா கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டிலும் பிரச்சனை. காரணம் ஒரு விஷயம் என்னன்னா அலுவலக போராட்டம், இன்னொன்னு உடலோட போராட்டம். அலுவலகம் நல்லா ஜாலியா போனா உடல் ஒத்துழைக்காது, இல்ல உடல் சரியா இருந்தா அலுவலக சூழல் சரி இருக்காது. இப்படி மாறி மாறி வாழ்க்கையில பலவிதமான இன்னல்களை சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மருந்தா, ஒரு நல்ல டானிக் அப்படின்னா இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் அவ்வளவு நல்லதா அவ்வளவு சிறப்பானதாங்கிறத விட அவ்வளவு உங்களை சேவ் பண்ண போது, நீங்க சரியான பாதைக்கு மூவ் ஆகிறதுக்கு ஆனி மாதம் உங்களை தயார்படுத்தி அந்த எட்ஜில் கொண்டு போய் நிறுத்த போது. வெளிப்படையா சொல்ல போனா உங்க பிரச்சனைகள் 70% இந்த ஆனி மாதத்துல முடிஞ்சிருங்கிறது தான் உண்மை. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில மருத்துவ செலவுகள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் தீரும். சுப விரயங்கள் நிகழும். கடைசியா உங்க ஆசைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டம்னே சொல்லலாம் இந்த ஆனி மாதத்தை. மனசளவுல நம்பிக்கை அதிகமா உருவாகக்கூடிய காலகட்டம் இது. இந்த நம்பிக்கை வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய நேரம்னு தான் சொல்லணும். சூரிய பகவானால இந்த மாதத்துல அதிக உழைப்பு இருந்தும் லாபம் இல்லைன்னா கவலைப்படாதீங்க.
ஃப்யூச்சரில் எல்லாம் மாறிடும். நீட் எக்ஸாம் எழுதுறேன், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன், எதுலேயுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி உண்டு. இந்த அனுபவம் நிச்சயமாக உங்களுக்கு படியாக இருக்குமே தவிர பிரச்சனையாக இருக்காது. கவலைப்பட வேண்டாம். வேலை வாய்ப்பு, பிடிச்ச கல்லூரி, பிடிச்ச படிப்புங்கிற விஷயம் சாதகமாக இல்லைங்கிறவங்களுக்கும், ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், கடமைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன், அங்கே போய் உட்கார்ந்துட்டு இருந்தாலுமே சுற்றி உள்ளவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, திட்டுறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க, நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணனே தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், எப்படி என் காலத்தை ஓட்டுறது, நான் எப்படி நிம்மதியாக வாழறதுங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல இருக்கு இல்லையா? ஆனால் கவலைப்படாதீங்க, வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நிம்மதியான காலகட்டமாக இருக்கும். உங்க பேச்சும் சிந்தனையும் ரொம்ப தெளிவாக கரெக்டாக போகும். உங்களுடைய வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க. உங்களை பத்தி இப்படி பேசுறாங்களா அப்படியெல்லாம் பெருசா இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொடுக்காதீங்க. உங்களை தெரிஞ்ச நபர்கள் அதிகமா இருந்தாலுமே உங்க ரகசியங்களை வெளியில சொல்லாதீங்க. வேலைக்கு புதிய வேலை தேடுறீங்கன்னா தாராளமா தேடுங்க. வேலை இல்லாதவங்களும் கூட தாராளமா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண வாழ்க்கைங்கிறது நிச்சயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பரிபூரண குரு பலன் உண்டு. ஆனி மாதத்துல இந்த மாதம் கல்யாணத்துக்கு டைம் கிடையாது, நம்ம தேடக்கூடாது அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு ஏத்துக்கோங்க. ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு எப்பயாவது தான் நல்லதே நடக்குது. அதுக்கு மாசம், கிழமை, நாள், நட்சத்திரம் எல்லாம் பார்க்காதீங்க. எது தேடி வருதோ அதை முடிவு பண்ணிக்கிட்டு போயிட்டே இருங்க. அது உங்களுக்கு நிச்சயமா சாதகமாக தான் இருக்கும். இந்த மாதத்துல மஞ்சள் வெள்ளை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி கொடுக்கும். 7, 4, 3 இந்த எண்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். கிழக்கு வடக்கு திசை உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இந்த மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். குறிப்பா சுவாமி மலை முருகப்பெருமானை சென்று வணங்கும் போது உங்க பிரச்சனைகள் தீரும். மருத்துவ செலவுகள் அதிகம் இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் அதிகம் இருக்கு, ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்கு, குழந்தைகள் வகையில பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா இந்த சுவாமிமலை முருகப்பெருமானை சென்று வழிபட்டு பாருங்க, உங்க பிரச்சனைகள் தீரும். இந்த சுவாமிமலை முருகப்பெருமானை வணங்க முடியல, இந்த கோவிலுக்கு வர முடியலன்னா கூட அருகில் இருக்கும் முருகப்பெருமானை சென்று வழிபடுங்க, நிச்சயம் பிரச்சனைகள் தீரும். அதுவும் உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க வணங்கி பாருங்க முருகப்பெருமானை, 100% உங்க பிரச்சனைகள் தீரும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு ரோஜாப்பூ மாலை சூட்டி வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில அவ்வளவு பெஸ்டான காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். வேண்டிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா ஒரு விஷயம், ஜூன் 7ஆம் தேதி வரக்கூடிய ஜூன் 7 2024 இந்த தினத்தை பூ நாள்னு சொல்லுவாங்க. இந்த தினத்துல கடகராசி அன்பர்கள் யாருக்காவது பூ வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நீங்க பூவை கடவுளுக்கு சாத்தினாலும் சரி, யாராவது பெண்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, யாராவது பெண்களுக்கு பூ வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்நாள் அதிகரிக்கும். இது பஞ்சாங்கத்திலும் சரி நிறைய நூல்கள்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால ஜூன் 7ஆம் தேதி அவசியம் யாருக்காவது இலவசமா பூ வாங்கி கொடுங்க. கடகராசி அன்பர்களுக்கு உங்க வியாபாரம் பொருளாதாரம் நிச்சயமா இந்த ஆனி மாதத்துல உயரும். நிச்சயம் லாபம் கூடும். சில சிந்தனைகள், முக்கிய முடிவுகள் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா இருக்கும். பொருளாதாரம் மேம்படும். வெளியூர் வியாபாரங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சில பிரச்சனைகள், சில உடல் சார்ந்த பிரச்சனைகள், தனிநபர் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். கடன் கொடுக்கறதுங்கிற விஷயத்துல இருந்த இழுபறி நிலை, தாமதங்கள் இதெல்லாம் விலகும். கடன் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய சூழலை உண்டாக்கும். ஒவ்வொரு நாளும் போராட்டமா இருக்கு, நிம்மதி கூட வேண்டாம், வாழ முடியுமான்னு கேட்குறீங்க இல்லையா? அவங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பா கடகராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஆனி மாதம் துவங்கினதிலிருந்தே நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சு பாருங்க. நல்ல மாற்றம் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.